கைதாகிறாரா சீமான்? கலக்கத்தில் நாம் தமிழர் கட்சியினர். இந்த இஷ்யூவை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். ஒரு கருத்து சுதந்திரம் கிடையாதா சார்? என்ன சார் இது? இப்போ எதுக்கு சீமானை கைது பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்கக்கூடும். சீமான் மட்டுமல்ல, சீமானோடு சேர்த்து நாம் தமிழர் கட்சியினர் இருபத்தி இரண்டு பேரின் மீது வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து சீமான் கைது செய்யப்படலாம். ஏன், எதற்கு? அதைத்தான் இந்த வீடியோ விரிவாக பேச இருக்கிறது. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. தமிழ் கேள்வியோடு தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். மகிழ்ச்சியோடு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். நிச்சயமாக கருத்து சுதந்திரம் பாதுகாக்கப்படணும், அதிலெல்லாம் எனக்கு துளியும் மாற்று கருத்து இல்லை. ஒரு ஆட்சி கட்சியை நோக்கி, ஆளும் கட்சியை நோக்கி, முதலமைச்சரை நோக்கி எல்லாம் கண்டிப்பாக அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள், பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கணும், விமர்சிக்கணும். அதுலெல்லாம் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறு விமர்சிப்பவர்களை கைது செய்தால் அது கண்டிக்கத்தக்கது, அதுலேயும் எனக்கு மாற்று கருத்து இல்லை, அது வேறு. ஆனால் இது எதுவுமே யாருக்கு பொருந்தாதுன்னு கேட்டிங்கன்னா திரு சீமானுக்கோ அல்லது நாம் தமிழர் கட்சியினருக்கோ பொருந்தவே பொருந்தாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ஒரு பதிவு காட்டுறேன், நீங்கள் இந்த பதிவை பாருங்கள். இரண்டு பேர் நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் பெயர் கண்ணன், ஒருவர் பெயர் திருப்பதி. சரியா? ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் போட்ட பதிவை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் அந்த பதிவை பாருங்க. இந்த பதிவை பார்த்த பிறகு இந்த கைது தவறு என்று உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஆமாம் இப்படித்தான் பேசுவோம், அப்படி பேசினாலும் கைது செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு மனசாட்சிப்படி தோணுச்சுன்னா நீங்கள் பின்னூட்டம் இடுங்கள், தப்பு இல்லை. நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் அந்த இதை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவரை பற்றி வந்து திருச்சி மாவட்ட எஸ்பி அவரை பற்றி வந்து ஒரு பதிவு போடுறாரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கண்ணன் என்ற நபர் பதிவு என்ன போடுறாரு பாருங்க. சாரே, நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும் முன்னரே தயவு செய்து இறந்து விடுங்கள், எங்கள் அண்ணா சொன்னாலும் கேட்க மாட்டோம். அண்ணான்னு சீமான சொல்றார். நீங்கள் தவறினாலும், அதாவது ஒருவேளை நீங்கள் அதுக்கு முன்னாடி ஆட்சி அதிகாரத்துக்கு சீமான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாக, முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக, நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பாக ஒருவேளை இந்த காவல்துறை அதிகாரி தவறிவிட்டாலும் அதன் பலனை சந்ததிகள் சந்திக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் போய் சேர்ந்துட்டா கூட உங்கள் குடும்பத்தை விட மாட்டோம், சந்ததிகள் சந்திக்கும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும், நீ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் உன்னை, உன் குடும்பத்தை எல்லாத்தையும். இது எவ்வளவு பெரிய ஒரு, எனக்கு படு படிக்கும் போதே பதறிடுச்சுங்க நிஜமாவே மனசு.
என்ன அப்ப எவ்வளவு வன்மம், எவ்வளவு ஆணவம். அதாவது நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, பெண்களை கேவலமா பேசுவீங்க, காவல்துறை அதிகாரிகளை கேவலமா பேசுவீங்க, சாதியை பத்தி பேசுவீங்க, அவனை கொல்லுவேன், இவனை குத்துவேன், உன் குடும்பத்தை காலி பண்ணிடுவேன், எல்லாம் பேசுவீங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு எல்லாரும் அமைதியா இருக்கணும். அதுக்கு பேர் தான் கருத்து சுதந்திரம்னா. அது என்ன கருத்து சுதந்திரம்னு எனக்கும் புரியல. எது இது கருத்தா? இது முதல்ல இது பகிரங்க கொலை மிரட்டல் இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் விடப்பட்ட பகிரங்க கொலை மிரட்டல் இல்லையா? இந்த நபர் யார் அப்படின்னு போய் பார்த்தாங்க. நான் வந்து இந்த ஒரு பதிவு தான் உங்களால் காட்ட முடியும், வேற எந்த பதிவும் என்னால் உங்ககிட்ட என்ன செய்ய முடியாது, காட்டவோ பேசவோ அதை வந்து என்னான்னு உங்ககிட்ட சொல்லவோ கூட முடியாது. ஏன் தெரியுமா? அவ்வளவு பதிவும் அவ்வளவு கெட்ட வார்த்தைகள், ஒன்று ரெண்டு அல்ல. அவருடைய ப்ரொஃபைல் பிக்சரே சீமானா தான் வச்சிருக்கிறார். சீமானை ப்ரொஃபைல் பிக்சர் பிக்சராக வச்சிருக்கக்கூடிய இந்த கண்ணன் என்ற நபர், நான் ஒரு வார்த்தை கூட இதில் சொல்ல முடியாது. அதாவது சில பீப் போட்டு ஒரு பத்து வார்த்தை இருக்குன்னா ரெண்டு வார்த்தைக்கு பீப் போட்டு எட்டு வார்த்தை பேசலாம்ல. இதில் அப்படி இல்லை, பத்து வார்த்தையுமே பீப்பு. யாரை பற்றிலாம் பேசுகிறாரு? சீமானை யாரெல்லாம் விமர்சிக்கிறார்களோ, நாம் தமிழர் கட்சியினர் யாரெல்லாம் விமர்சிக்கிறார்களோ அவர்களுடைய மனைவி, அவருடைய அம்மா, தாய், அவருடைய பெண் குழந்தைகள், அவங்க குடும்பம், இதை பற்றி எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில் ஒவ்வொருவருடைய அம்மாவை பற்றியும் ஒவ்வொருவருடைய மனைவியை பற்றியும் அவருடைய பிள்ளைகளை பற்றியும் அவருடைய சகோதரிகளை பற்றியும் எல்லாம் பெண்கள் தான். பெண்களை டார்கெட் பண்ணி கேவலமாக படு கேவலமாக, நான் இதை தாண்டி என்னால் சொல்ல தெரியல. எனக்கு நான் எனக்குன்னு ஒரு கண்ணியத்தை நான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றவன் எப்போவுமே. அவ்வளவு இவ்வளவு வன்மமாக பேசி இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கட்சியில் இருக்கிறார். நான் என்ன கேட்குறேன், திரு சீமான் அவர்கள் முதல்ல இப்படி ஆட்களை கட்சியில் வச்சிருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். சீமானே அப்படி தானே பேசுகிறாரு. அதான் இங்கே பிரச்சனை. இப்போ இவர்களுக்கெல்லாம் யார் தைரியம் கொடுப்பது இப்படி பேசுவதற்கு அப்படின்னா சீமான் தான் தைரியம் கொடுக்குறாரு. பேசு, பார்த்துக்கலாம். கட்சிக்காரன் தப்பு பண்ணிட்டான்னு கட்சிக்காரனை கைது பண்ணா சீமான் என்ன சொல்றாரு? அவனை கைது பண்ணுவியா, அதே தப்பை நான் பண்றேன், என்னைய கைது பண்ணு பார்ப்போன்னு. கண்ணிய குறைவாக ஒரு பாடலை ஒருவர் பாடிவிட்டார் என்றால், அப்படியாப்பா இனிமேல் அப்படி பாடக்கூடாது அப்படி சொன்னால் அது வேற. ஓ அதே பாட்டை நான் பாடுறேன், என்ன கைது பண்ணு பார்க்கலாம் அப்படின்ட்டு அதை அதை விட கேவலமாக அதே பாட்டை ஒரு மறைந்த முதலமைச்சரை பற்றி இவர் பாடுகிறார். பெண்களை பற்றி அதை விட கேவலமாக இவர் பேசி காட்டுறாரு. அப்போ கட்சியோட தலைவனே எப்படி இருந்தால் தொண்டன் எப்படி இருப்பான்? இப்போ சீமான் மீதும் வழக்கு பதிவு. இப்போ நீங்கள் உங்களுக்கு தோணும், சரி இவர் பதிவு போட்டார், இவர் மீது வழக்கு பதிவு, சீமான் மீது ஏன் வழக்கு பதிவு அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் காவல்துறை அதிகாரிகளை பற்றி அவர் வந்து பேசுகிறார். சென்னையில் மின்கட்டண உயர்வை பற்றி ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி பாடல் பாடுகிறார். அதற்கும் மின்கட்டண உயர்வுக்கு என்ன சம்பந்தம் தெரியாது.
அந்த மேடையிலேயே காவல்துறை அதிகாரிகளை பற்றி இவர் எப்படி பேசுவார்னு அவரே சொல்லி காட்டுறாரு. என் ஃபோன் எடுத்து பாரு தெரியும் எப்படி பேசியிருப்பேன் தெரியுமா அப்படின்னு ஒரு ரெண்டு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளெல்லாம் நான் இப்படி தான் பேசுவேன். நீங்கள் அந்த வீடியோ நான் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் நான் என் மீது நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருங்க. அந்த வீடியோ பார்த்த பிறகு நான் பேசுகிறேன், வீடியோ பாருங்கள்.
என் மேல ஒரு வழக்க போடு, ஓடு வா. என் செல்போன் எடுத்து பாரு, உங்க பேசுறதா இருக்கும். உங்க எடுத்தோன்னா பாரு, அதான் சேட்டை மயிர் தானே.
பார்த்துட்டீங்களா? இதான் அதில் பேசுகிறார், இப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிறார். அப்போ சொந்த கட்சிக்காரங்களே கெட்ட வார்த்தையில் சொல்லி திட்டுறாரு. அப்படி தாண்டா திட்டுவோம், எங்களுக்குள்ளே நாங்கள் திட்டிப்போம், உங்களுக்கு என்னடாங்கிறாரு. நீங்கள் இப்படி ஒரு கட்சியை இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே பார்த்தது இல்லைங்க. சொந்த கட்சியை சேர்ந்த பெண்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க. சொந்த கட்சியை சேர்ந்த சகோதரர்களினுடைய மனைவிமார்களை, சொந்த கட்சியை சேர்ந்த சகோதரர்களினுடைய மனைவியை, அவர்களுடைய வாழ்வினையர்களை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறானுங்க. சொந்த கட்சியை சேர்ந்தவர்களுடைய சகோதரர்களுடைய தாயை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. எப்படிங்க இப்படி ஒரு கட்சி இயங்க முடியும்? சாதியை குறிப்பிட்டு பேசுறாங்க. இப்போ சீமான் என்ன சொல்றாரு? varunkumar ஐபிஎஸ் மீ மீது அதுக்கு ஒன்று சொல்றாரு. அவர் வந்து இந்தந்த சாதிகளுக்கெல்லாம் எதிரானவர். எனக்கு புரியவே இல்லை, எப்படி இப்படி? நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தவறு செய்கிறார் என்று உங்களுக்கு தோணுச்சுன்னா நீதிமன்றத்துக்கு போகலாம், அல்லது மக்கள் மன்றத்தில் நீங்கள் அறவழி போராட்டங்கள் நடத்தலாம், காவல்துறை உயர் அதிகாரிகள்கிட்ட புகார் கொடுக்கலாம், ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்னு தொடர்ச்சியாக செய்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய ஜனநாயகபூர்வ எதிர்ப்பை காமிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவேன், அவன் குடும்பத்தையே மிரட்டுவேன் இல்லையா? இது இது வந்து எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியலை. இப்போ இவங்களுக்கு எல்லாம் உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இது இது வந்து கருத்து சுதந்திரம். சீமான் அப்பொழுதும் இப்படித்தான் கைது செய்தது திமுக ரெண்டாயிரத்தி ஒன்பதில். சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அங்கே வந்து போர் உச்சத்தில் இருந்த பொழுது அவர் இங்கே அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பேசினார் என்பதற்காக கைது செய்யப்படவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இங்கே ஏராளமான பேர் பேசினார்கள். பேசிய எல்லோரையும் யாரும் கைது பண்ணலை. டெசோ மாநாடு இங்கே நடந்துச்சு, எல்லாரையும் தான் கைது பண்ணலை. இவர் ஏன் கைது செய்யப்பட்டார்? பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கண்ணீர் சிந்தினால் கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார். என்ன பேசினார் அன்னைக்கு? நீ மீனவனை வெட்டினேன்னா நான் உன் மாணவனை வெட்டுவேன்னாரு. நீ மீனவனை அடிச்சேன்னா நான் உன் மாணவனை அடிப்பேன்னார். எந்த மாணவனை? சிங்கள மாணவனை. சிங்கள இராணுவம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அந்த நாட்டிலேருந்து இங்கே படிக்க கொஞ்சம் மாணவன் எப்படி பொறுப்பாவான்? சரி, ஒரு கோவத்தில் எமோஷனில் பேசிட்டாருன்னு வச்சுப்போம் வச்சுப்போம் தவறு வச்சுப்போம். அடுத்த வாரத்தை பேராபத்து. சிங்கள பெண்களை சிங்களத்து சிங்கள பெண்களை இலங்கை பெண்களை சிங்கள பெண்களை பகிரங்கமாக பேசினார் சீமான். இன்னமும் வீடியோ இருக்கு. பாலியல் வல்லுறவு செய்வேன்னார்.
உங்கள் நோக்கம் என்ன? போராடுறதா, பெண்களை பாலியல் வல்லுறவு செய்வதா? இதை சாக்கா வச்சுட்டு பெண்களை பாலியல் வல்லுறவு செய்யணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்படி தானே கேட்க தோணும். இது அருவருப்பான நோக்கம் இல்லையா? இது இது எவ்வளோ பெரிய கேவலமான புத்தி இது. நீங்கள் வந்து சிங்கள இராணுவத்தை எதிர்த்து போரிடுவது என்பது வேறு, சிங்கள அரசை எதிர்த்து போரிடுவது என்பது வேறு, சண்டையிடுவது என்பது வேறு. கருணா தமிழன்னா துரோகியா போய் நின்ட்டான்னு சொல்றீங்க. ஆனால் சிங்களராக இருந்தாலும் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த அல்லது தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்கு ஆதரவு தெரிவித்த சிங்களர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதையும் நீங்களே தான் சொல்றீங்க. அப்போ வெறுமனையே தமிழன் அல்லது சிங்களன் என்று பிரித்து பார்த்து விட முடியாது. தமிழர்களிலும் அந்த போராட்டத்தை ஏற்காத எதிர்க்கக்கூடிய தமிழர்கள் இருக்கிறார்கள். சிங்களர்களிலும் அந்த போராட்டத்தை தமிழர்களினுடைய உரிமைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிங்களர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்களே சொல்லிவிட்டு மொட்டையா பொத்தாம் பொதுவா நான் சிங்கள பெண்களை எல்லாம் வந்து என்ன செய்வேன் அப்படின்னு நீங்கள் பேசினீங்கன்னா இது அந்த அந்த பெண்கள் என்ன செஞ்சாங்க? அப்போ அதற்காக கைது செய்யப்பட்டீர்கள். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க உடனே? ஆ பார்த்தீர்களா? அதெல்லாம் இல்லை. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களை ஒருங்கிணைத்து தமிழ் ஈழ பிரச்சனையை முதன் முதலில் இந்திய தேசிய அரசியல் கொண்டு போய் சேர்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். டெசோ மாநாடு நடத்திய பொழுது நீங்கள்லாம் ஸ்கூல் பசங்க, அது புரிஞ்சுக்கணும். இது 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 வந்து எங்கே போய் நிற்க போகுதுன்னு எனக்கு தெரியல. எங்கே போய் நிற்க போகுதுன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் பாஜக ஆபத்தான கட்சி. பாஜக தமிழ்நாட்டில் வளருவது தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கு, மத நல்லிணக்கத்திற்கு ஆபத்து என்று நான் மட்டுமல்ல பல நண்பர்கள் அந்த கருத்தில் கொண்டவங்க விமர்சிக்கிறோம். அதை விட பத்து மடங்கு ஆபத்து சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் பேசக்கூடிய பேச்சுக்கள். இப்போ வழக்கெல்லாம் போட்ட பிறகு இப்போ என்ன சொல்கிறாரு? இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் சீமான்ட்ட. இப்போ சீமான் வந்து ஒன்று பேசுகிறாரு, அப்படிதான்டா பேசுவோம் அப்படிங்கிறார். நான் பேசுவேன் என்ன செய்வேங்கிறார். இப்போ அம்மாவை மனைவியை தங்கையன்னு கேவலமாக பேசி உங்கள் கட்சிக்காரர் ஒரு பதிவு போட்டிருக்காருல, நான் என்ன சொல்கிறேன், உங்கள் மு உங்கள் முகப்பு படத்தை தான் வச்சுருக்காரு. அதில் முகப்பில் நீங்கள் தான் சிரித்து கொண்டே இருக்கிறீர்கள். இந்த பதிவை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் உட்காந்து வச்சுட்டு சத்தமாக வாசித்து காட்ட முடியுமா? சீமானால் வாசிக்க முடியுமா? சீமானுடைய தம்பிகள் யாரேனும் உங்கள் தாயிடமோ உங்கள் சகோதரியிடமோ இந்த மாதிரி என் கட்சிக்காரன் ஒரு பதிவு போட்டிருக்கான், இதில் என்ன தப்புன்னு நீங்கள் நியாயம் கேட்க முடியுமா அவங்கக்கிட்ட? சொல்லுங்கள். அந்த தாய் உங்களை சும்மா விட்டுருவாரா? என்னடா இப்படி போட்டு வச்சிருக்காங்க, பெண்களை இப்படித்தான் பேசுவீங்களா உங்கள் கட்சியில்? கேட்பாரா மாட்டாரா?
சீமானால தன் குடும்பத்தில் தன் பிள்ளைகள் மத்தியில் இந்த பதிவுகளை வாசித்து காட்ட முடியுமா? அப்போ அப்படி அப்படி பதிவு போட்ட ஒருத்தனை கட்சியில் வச்சிருந்தது தப்பா இல்லையா? நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? கண்டிச்சிங்களா இல்லையா? இப்போ தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்ட தொடங்கிய பிறகு நீங்கள் என்ன சொன்னீங்க? இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னீங்க? அப்படிதான்டா பேசுவேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ என்ன அறிக்கை வந்திருக்கு தெரியுமா? சீமானின் மீதும் வழக்கு பாய்ந்த பிறகு, சீமானின் மீதும் வழக்கு பாய்ந்த பிறகு என்ன அறிக்கை வருது? நாம் தமிழர் கட்சியிலேருந்து முக்கிய அறிவிப்பு உங்களுக்கு ஸ்கிரீனில் காட்டுறேன் பாருங்க. முக்கிய அறிவிப்பு, நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் சமூக வலைதளங்களில் கருத்துகள் பதிவிடும் போது தனிநபர் தாக்குதல், ஆதாரங்கள் இல்லாத கருத்துக்கள் மற்றும் தவறான சொற்கள் இடம்பெறாத கண்ணியமான சொற்களோடு கூடிய கருத்துக்களை பதிவிட வேண்டும் எனவும், கட்சியின் வளர்ச்சி சார்ந்த பதிவுகள், தமிழ் தேசிய கருத்துகள் அடங்கிய பதிவுகள் ஆகியவற்றில் உறவுகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சமூக ஊடகப் பிரிவு தகவல் தொழில்நுட்ப பாசறை அப்படின்னு நான் என்ன கேட்குறேன், இந்த கருத்துக்கள், த கண்ணியமான சொற்கள் இதெல்லாம் அப்போ பதிவிடலைன்னு ஒத்துக்கிறீங்களா? இப்போ இருபத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு போட்ட பிறகு, அதுலேயும் சீமானு சீமானின் மீதும் வழக்கு பாய்ந்த பிறகு, சீமான் எப்பொழுது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல் வந்த பிறகு இப்போதான் புத்தி வருது. என்னன்னு, கண்ணியமாக பேசணும், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். இதைத்தானே நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். திமுகவை விமர்சிப்பது என்பது வேறு, கண்ணிய குறைவாக பேசுவது என்பது வேறு. உடனே எங்க வராங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசவில்லையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியதற்கு மாலை அணிவித்து இப்படித்தான் நானும் பேசுவேன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லலை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது பண்ணி சிறைக்கு தள்ளினார். அவர் தலைவர். ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டன் தவறாக பேசுகிறான், கண்ணியக்குறைவாக பேசுகிறான், கட்சியிலேருந்து உடனடியாக நீக்குகிறார், கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறார். அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து இனி நான் இப்படி பேச மாட்டேன், கண்ணியக்குறைவாக பேச மாட்டேன் என்று சொன்ன பிறகு சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் வருத்தம் தெரிவித்து அதன் பிறகு அவர் திருப்பி என்ன செஞ்சார்? கட்சி கொண்டு கட்சியில் அவர் வந்து சேர்ந்தார். அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆனால் இங்கே சீமான் என்ன பேசுகிறாரு? அப்படி தான் பேசுவேன், பேசுடா அண்ணன் இருக்கேன், இப்படி தான் பேசுகிறாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு அவங்க அவங்க தம்பிமார்கள்ட்ட. இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இதைத்தான் அதிமுக நீங்கள் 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 சொல்கிறாரு முத்தமிழர் டாக்டர் கலைஞரை பற்றி இவருடைய நோக்கத்தை பாருங்கள். அதுக்கு சொல்கிறேன், கலைஞரை பற்றி இவர் ஒரு பாட்டு பாடுறார் கண்ணியக்குறைவாக. இவர் வந்து கோயிலுக்கு போகிறாராம். கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாம் அந்த பாட்டை இன்னொரு வாட்டி பாடுங்க, சூப்பராக பாடுனீங்கன்னு சொல்லி கேட்டு ரசிக்கிறார்களாம், ரசித்து கைத்தட்டுகிறார்களாம். கோயிலில் யார் இருப்பான்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும்.
அப்போ அவங்களுக்கு கலைஞரை பிடிக்கவே பிடிக்காது. பெருவாரியானவர்களுக்கு, எல்லாருக்கும் சொல்லலை, பெருவாரியானவர்களுக்கு. ஏன்? ஏன்னா கலைஞர் தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்னு கொண்டு வந்தார் இல்லையா? பார்ப்பனியத்தை எதிர்க்கிறார், எதிர்த்தார். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அப்போ நீங்கள் யாருக்கு யார் உங்களை ரசிக்கிறான்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் யார் பக்கம் போய் நிற்கிறீங்க? அருந்ததியர்களை நீங்கள் வந்து கண்ணியக்குறைவாக கொச்சையாக பேசிவிட்டு நீங்கள் யார் பாராட்டுக்காக நிற்கிறீங்க? அப்போ ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் பக்கம் நீங்கள் நிற்கலை, நீங்கள் யார் பக்கம் போய் நிற்கிறீங்க? அவங்க பாராட்டுறாங்களா? அவர் சொல்கிறாரு. அப்போ சீமானுடைய நோக்கம் என்னன்னா, ஆன்டி DMK அப்படிங்கிற ஒன்று தமிழ்நாட்டில் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. Yes, true. D M K, anti D M K, இந்த ரெண்டு தான் தமிழ்நாட்டினுடைய அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேலான தமிழ்நாடு அரசியல். அந்த ஆன்டி டிஎம்கேங்கிறதுல எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அது ஏடிஎம்கேவாக இருந்துச்சு. இப்போ ADMK கொஞ்சம் பலவீனப்படுவது போன்ற ஒரு தோற்றம் வருகின்ற பொழுது எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல மாஸ் லீடர் ஏடிஎம்கேவுக்கு இல்லாத போது சீமான் என்ன நினைக்கிறார்னா, திமுகவை கடுமையாக பேச பேச, திமுகவை கண்ணியக்குறைவாக பேச பேச, கலைஞரை வந்து கே கேவலமாக பேசும்போது ஆன்டி டிஎம்கேங்கிறது நாம தான் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுவோம், நாம் அந்த இடத்துக்கு வளர்ந்துடலாம்னு நினைக்கிறார். அது ரொம்ப தப்பு. அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இந்த கால தலைமுறை ஒரு நாகரிக அரசியலை விரும்பக்கூடிய தலைமுறை. உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் என்ன சொல்றது, அறியாமையில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வராதீர்கள். எல்லா இளைஞர்களும் அப்படி தான் இருக்கான்னு நினைக்காதீங்க. அவன் இதை ரசிக்கலை, இந்த இந்த அருவருப்பான அரசியலை அவன் ரசிக்கலை. அவன் டீசெண்டான அரசியலை விரும்புகிறான் ஒரு தலைமுறை. அதனால் நீங்கள் அப்படி ரைட். ஸோ இது எதையோ ஒன்று வந்து நம்ம வந்து பேசி இப்போ இப்போ சீமானே என்ன சொல்கிறாரு, ஏன் இவங்களுக்கு இவ்வளோ உண்மை? அந்த கட்சிக்காரர் ஒருத்தர் பதிவு போடுறான்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களை விட மாட்டோம், ஒருவேளை நீங்கள் போய் சேர்ந்துட்டா கூட உங்கள் குடும்பத்தை விட மாட்டோங்கிற வன்மம் இருக்குல்ல, அது எங்கேருந்து வருதுன்னா சீமான் பேசினார் பல மேடையில், ஒரு நாள் இந்த நிலை என் கையில் சிக்கிச்சு நீலாம் செத்த. அதாவது எல்லா எல்லா கட்சி தலைவர்களும் எப்படி சொல்லி ஓட்டு கேட்பாங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் நான் இந்த நல்லது செய்வேன், இந்த நல்லது செய்வேன், இந்த திட்டத்தை கொண்டு வருவேன், இந்த திட்டத்தை கொண்டு வருவேன். திமுக அதிமுக எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க. அதில் கொண்டு வந்தாங்க, கொண்டு வரலைங்கிறது விவாதம், அது வேற. ஆனால் எல்லாரும் இதான் சொல்லுவாங்க. இவர் என்றைக்கா அப்படி பேசியிருக்காரா? நான் ஆட்சிக்கு வந்தா பச்சை மட்டையால் உன்னை அடிப்பேன், உன்னைய வந்து கடலில் பிடிச்சி தள்ளிடுவேன், உன்னைய வந்து வேற ஒரு தீவுக்கு கொண்டு போய் விட்டுருவேன், உன்னைய விட மாட்டேன், உன்னைய என்ன பண்ணுவேன் பாரு, உன்னைய நீ செத்த, இப்படி தான் பேசுகிறாரு.
ஆனால் இவங்க தான் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கணும்னு கவலைப்படுறாங்க. அதாவது இவர் ஆட்சிக்கு வந்தால் எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிப்பாராம், பச்சை மட்டையாளை அடிப்பாராம், ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட்டுருவாராம், எல்லாரையும் கருவறுப்பாராம். இப்போ இப்போ வந்து இவர் ஆட்சியில் இருப்பவர்களை பற்றி எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவாராம், அது கருத்து சுதந்திரம் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே நாம் தமிழர் த கட்சியை சேர்ந்த தம்பி தங்கிகளுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? டேய், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாரையும் அடிப்பீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களை இந்த ஆட்சி வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு தானே அர்த்தம். ஆனால் நியாயமாக அப்படி பண்ணணும், பண்ணலை. என்ன புரியலை. ஜெய் நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன், பெரிய ரவுடி தான் நிரூபிக்கணும்னு Seeman ஆசைப்படுறாரு. அதுக்கு தான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்றாரு, என்னையை கைது பண்ணிப்பார், என்னையை கைது பண்ணிப்பார், என்னையை கைது பண்ணிப்பார். ஏன்னா கைது பண்ணால் ஜெயிலுக்கு போனால் பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. கலைஞர் அந்த தப்பை பண்ணார், கைது பண்ணி ஜெயிலுக்கு வச்சார். இவர் வெளியில் வந்துட்டு பார்த்தியா என்ன கைது பண்ணிட்டாங்க, நானும் தலை இல்லை ரவுடி தான் ரவுடி தாங்கிற மாதிரி அதை வச்சு தான் வளர்ந்தார். Stalin is more dangerous than Karunanidhi. ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும் நீங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க, உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் அவருடைய நோக்கம். நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கீங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கு சதவிகிதம் குறையும் என்று பல நண்பர்கள் என்னிடம் சொன்னபோது நான் அந்த நண்பர்களிடம் சொன்னேன், இல்லை, சீமானின் வாக்கு சதவீதம் உயரும் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் இப்போ நான் சொல்லட்டுமா, அது அது உயர்ந்துச்சு. ஆனால் நான் சொல்லட்டுமா, நீங்கள் இதே அரசியலை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா, செய்யணும், ஏன்னா அதான் உங்களுடைய இயல்பு. நீங்கள் இதே அரசியலை தொடர்ந்து செய்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கு சதவீதம் பெருவாரியாக அடி வாங்கும், வீழ்ச்சியை சந்திக்கும். குறித்து வச்சுங்க இன்னைக்கு போட்டு. நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவீதத்தை வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா நீங்கள் பேசுகிற அரசியல் தரம் தாழ்ந்த அரசியல். அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அரசை விமர்சிப்பது என்பது வேறு, இந்த மாதிரி கேவலமாக பேசுவது என்பது வேறு என்பதை மட்டும் சொல்லி, ஒருவேளை சீமானும் கைது செய்யப்பட்டால் ஆச்சரியமில்லை என்ற என்ற தகவலையும் உங்களுக்கு சொல்லி, இப்போ கண்ணியமாக பேசணும் என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த முடிவு வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த முடிவை கொஞ்சம் முன்னாடி எடுத்திருக்கலாம். எடுத்த இந்த முடிவில் உறுதியாக இருப்பீர்களா என்ற சந்தேகத்தையும் முன்வைத்து Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.